அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, மினிமம் ரூ பத்தாயிரரூவா பத்து வருஷத்துலேருந்து ஒரு மேக்சிமம் ஒரு இருபது வருஷத்தில் ஒரு நூறு மடங்கு ஆகக்கூடிய பங்குகளை கண்டுபிடிப்பது எப்படி என்று கிறிஸ்டோபர் மேயர் எழுதிய புத்தகத்திலிருந்து முக்கியமாக ஒரு ஐந்து பாயிண்ட்ஸை பார்த்தோம் சென்ற வீடியோவில். இதில் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஒத்து வரக்கூடிய ஏழு ஸ்டாக்குகளை தேர்ந்தெடுத்து என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் நான் ஹோல்டிங்கில் வைத்திருக்கேன். இதில் தொண்ணூறு பர்சன்ட்டு பாயிண்டுகள் ஒத்து வரக்கூடிய ஏழு ஸ்டாக்குகளை என் போர்ட்ஃபோலியோவில் உள்ளது என சென்ற வீடியோவில் பார்த்தோம். இதில் வந்து Jio finance, H D B finance, I T C hotel ஷேர்களுடைய Q two ரிசல்ட்டை பார்த்துட்டோம். தற்போது Hyundai Motors and Tata technology ஷேர்களின் Q two ரிசல்ட்டை பார்ப்போம். அதே சமயத்தில் நான் செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இது ஃபுல்லி எஜுகேஷனல் பர்பஸ். அதனால் நீங்கள் ஒரு பொருளாதார வல்லுநர் ஆலோசனைப்படி அல்லது நீங்கள் தீர ஆலோசித்து செயல்படவும். பங்கு வாங்குவதென்றால் நீங்கள் தீர ஆலோசித்து முடிவெடுத்து வாங்குவது தான் சால சிறந்ததாக இருக்கும். நான் சொல்கிறதெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். இதை ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களை தேர்ந்தெடுத்து இன்வெஸ்ட் செய்யுங்க. பேஷண்ட்டு மாதிரி பொறுமையாக மினிமம் ஃபைவ் இயர்ஸுக்கு பொறுமையாக இருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். உலகத்தில் உள்ள ஜெயித்த அனைத்து இன்வெஸ்டர்களும் கடைபிடித்து கொண்டிருக்கிற ரெண்டு விஷயங்க தான் முக்கியமான விஷயம். இந்த நே மேற்கண்ட ரெண்டு விஷயங்களையும் ரெண்டு விதிகளாக நீங்கள் கடைபிடித்து வந்தால் கண்டிப்பாக share மார்க்கெட்டில் ஜெயித்து விடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இதில் ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியுங்க. உங்களுடைய ஆரோக்கியமான கமெண்டுகளை நான் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறேன். இப்போ Hyundai மோட்டருடைய Q two ரிசல்ட்டை பார்த்துருவோம். இதை பொறுத்தவரை இது ஓனர் ஆப்ரேட்டர் எல்லாமே ஒருவராக உள்ளார்.
இது ஒரு அறிமுகமான கம்பெனி என்று உங்களுக்கு தெரியும். கார் போன்ற கமர்ஷியல் வெஹிக்கிளை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். உலகம் முழுவதும் இதற்கு பிரான்ச் இருக்குது. என்னுடைய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காஃபி can investing மெத்தடை பயன்படுத்துங்க. காஃபி can investing method என்றால் என்ன என்று அதனுடைய புக்கில் உள்ள சாராம்சங்கள், முக்கியமான பாயிண்ட்ஸுகளை ஒரு வீடியோவில் குறிப்பிட்டிருக்கேன். அதை முடிஞ்சால் டைம் இருந்தால் பாருங்கள். இது வந்து ஆங்கிலேயர்கள், ஃபாரின் இன்வெஸ்டர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காஃபி can இருக்கும், அதுக்குள்ளே அப்போல்லாம் ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி தான் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை அந்த காஃபி கேனில் போட்டு தூக்கி கட்டிலுக்கடியில் போட்டுருவாங்க. அதை நீண்ட காலத்துக்கு எடுக்கவே மாட்டாங்க. ஒரு பல வருடங்கள் கழித்து அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்து கிளைம் பண்ணி பார்த்தா அது கோடிக்கணக்கில் அமௌண்ட் இருக்கும். அதனால் அந்த காஃபி can method என்று இது ஒரு பிரபல்யமான மெத்தடாக பரவி வருகிறது. எனவே அந்த காஃபி can மெத்தடை நீங்களும் பயன்படுத்துங்க. நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களை இன்வெஸ்ட் செய்துவிட்டு நீங்கள் மறந்து விடுங்கள். கண்டிப்பாக அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். எனவே நீங்கள் ஒரு பேஷண்ட்டு மாதிரி இருக்கணுங்கிறத அடிக்கடி நான் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கேன். இப்போ Hyundai மோட்டருடைய Q two ரிசல்ட்டை பார்ப்போம். Total revenue year on year September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபது கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினேழாயிரத்தி நானூற்றி அறுபது கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கு அடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாறாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினேழாயிரத்தி நானூற்றி அறுபது கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கு அடுத்தது நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். குவார்டர் ஆன் குவார்டர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு புள்ளி தொண்ணூற்றி மூணு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தொம்பது புள்ளி முப்பத்தஞ்சு ஏறி உள்ளது. ஓகே, குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாறு புள்ளி எண்பத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தொம்போது புள்ளி முப்பத்தி அஞ்சு ஏறி உள்ளது. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இபிஎஸ் பதினஞ்சுக்கு மேலே இருக்குது, ஏறுமுகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுங்க. என்னை பொறுத்தவரை ரிசல்ட்டு எண்பத்தாறு சதவீதம் மார்க் கொடுப்பேன். இந்த குவார்ட்டரில் dividend எதுவும் வழங்கப்படவில்லை. ஆனால் இதனுடைய dividend ஈல்டு ஜீரோ புள்ளி எண்பத்தி எட்டு சதவீதமாகும். ஏறக்குறைய ஒரு சதவீதம் இருக்கிறது.
எனவே நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுறது பண்ணாதும் உங்களுடைய விருப்பம். அடுத்தது டாடா டெக்னாலஜியினுடைய Q two ரிசல்ட்டை பார்ப்போம். Tata technology ஒரு டாடா குரூப்புங்கிறது உங்களுக்கு தெரியும். இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு கோடியாக குறைவாக தான் உள்ளது. டாடா டெக்னாலஜியை பொறுத்தவரை ஆட்டோமொபைல்ஸ், வானூர்தி, இயந்திரங்கள் என பல துறைகளில் டைவர்சிஃபை பண்ணி தொழில்களை செய்து வருகிறார்கள். அதே சமயத்தில் நிறுவனங்களுக்கு தயாரிப்பு செய்து வடிவமைக்கிறது, விற்பனை செய்கிறது இப்படியும் செய்கிறார்கள். டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மேஷன், டெக்னாலஜி இந்த மாதிரி துறைகளெல்லாம் அவங்க ஜொலித்து வருகிறார்கள். இதனுடைய ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா இருபது சதவீத சதவீதம் மதிப்புள்ளது. எபிட்டா வந்து பதினெட்டு சதவீதம் இருக்குது. டாடா டெக்னாலஜினுடைய total revenue year on year September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கு அடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். நெட் ப்ராஃபிட்டில் இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நூற்றி அறுபது கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கு அடுத்தது net profit quarter on quarter June ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நூற்றி அறுபத்தஞ்சு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நூற்றி அறுபது கோடி, சிறிது குறைந்துள்ளது. அதனால் பரவாயில்ல. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். E P S year on year September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு புள்ளி எண்பத்தி எட்டு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு புள்ளி சைபர் எட்டு ஏறி உள்ளது. Okay, quarter on quarter June ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு புள்ளி பத்தொம்பது, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு புள்ளி சைபர் எட்டு சிறிது குறைந்துள்ளது. அதனால் பரவாயில்ல. என்னை பொறுத்தவரை டாடா டெக்னாலஜிக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் மார்க் கொடுப்பேன். இதனுடைய குவார்ட்டரில் dividend எதுவும் வழங்கப்படவில்லை. இதனுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு சதவீதம். இப்பயே இந்த கம்பெனி வந்து ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் கொடுக்கிறது. இன்னும் வருங்காலத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புள்ளது என்று நான் கருதுகிறேன். எனவே நீங்கள் இந்த மேற்கண்ட இரண்டு ஷேர்களை பற்றி கமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க. இதனுடைய குறைபாடுகளையும் எனக்கு தெரிவிங்க. அப்போ தான் நான் வந்து ஒவ்வொன்றையும் நான் தெரிஞ்சிக்க முடியும். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிறகு இந்த ஹைப்புங்கிற பட்டனை புதுசாக கொடுத்துருக்காங்க, அந்த பட்டனையும் அப்படியே த தட்டி விடுங்க. அப்போ தான் நான் என்னுடைய வீடியோக்களுக்கு நிறைய ஹைப் ஏறும். அதாவது வியூஸ் அதிகப்படுத்துறதுக்கு யூடியூப்லேருந்து இது ஒரு சிறப்பம்சமாக கொடுத்துருக்காங்க.
டைம் இருக்கும் போதெல்லாம் என்னுடைய பழைய வீடியோக்களை பாருங்கள். உங்கள் மனதை வலிமைப்படுத்துங்க. உங்கள் மனதை வலிமைப்படுத்தினால் எல்லா செல்வங்களுக்கும் உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயத்தில் பாசிட்டிவ் ஸ்லோகங்களை எப்படி சொல்வது என்று பல புத்தகங்களுடைய அடிப்படையில் என்னுடைய கருத்துக்களை நான் தெரிவிச்சிருக்கேன். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.